இப்ப உங்களுடன் ஸ்டாலின் வீடு வீடா கொண்டாந்து இதை கொடுத்து இதுல 46 பிரச்சனை மக்களுக்கு இருப்பதாக சொல்லியிருக்கிறாரு. இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காரு. 4 வருஷமா கண்டுபிடிச்சது மக்களுக்கு 46 பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ப்பதற்கு வீடு வீடா அதிகாரி வராங்க. அந்த மனு கொடுங்க, அந்த மனுவில் அரசாங்க நடவடிக்கை எடுத்து உங்களை குறை தீர்க்கும்னு. இன்னைக்கு தொலைக்காட்சியில் பார்த்தா திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் என்ற இடத்துல இங்க உங்களுடன் ஸ்டாலின் வாங்கப்பட்ட மனு ஆத்துல கிடக்குது. உங்களுடன் ஸ்டாலின் அந்த பொதுமக்களுக்கு கொடுக்கப்பட்ட மனு ஆத்துல கடந்து எடுக்கிறாங்க. இன்னொன்னு வலைதளத்தில் வந்தது, வரும்போது காட்டினாங்க எங்க ஆளுங்க. அதாவது வடை சுட்ட கடையில அதை கட்டுவதற்கு அந்த உங்களோட ஸ்டாலினுடைய மனு, மக்களுடைய மனு வடை கட்டுறதுக்கு போயிட்டுது. ஏங்க எப்படி மோசம். ஏற்கனவே எங்களுடைய மாவட்ட பெத்தநாயக்கம்பாளையத்தில் மாநில இளைஞரணி மாநாடு நடந்தது. எங்க சேலம் மாவட்டத்தில் திமுகவுடைய மாநில இளைஞரணி மாநாடு நடந்தது. அப்போ நீட் தேர்வுக்கெல்லாம் 1 கோடி பேருக்கு கையெழுத்து வாங்கன்னு சொல்லி, நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு 1 கோடி பேருக்கு தமிழ்நாட்டில் கையெழுத்து வாங்கன்னு சொல்லி அந்த மாநாட்டில் கொண்டாந்து வச்சிருந்தாங்க. அந்த மாநாட்டில் கொண்டாந்து வைக்கும்போது காத்தடிச்சு அதெல்லாம் பறந்து போய் மிதிப்பட்டது. அப்போ அது மாதிரிதான் இதுவும். சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். எந்த திட்டம் கொண்டாந்தாலும் அது மக்களுக்கு நன்மை வைக்கிற திட்டமா இருக்கும். ஆனா திமுக ஆட்சியில விளம்பரத்துக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல், அதனால இந்த திட்டத்தை கொண்டு வந்து மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் மாடல் அரசு தந்திரமா இந்த செயலில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நாடகத்தை அரங்கேற்க என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சியில நம்முடைய ஏழை எளிய மாணவர்கள் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. 41% அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. சில கிட்டத்தட்ட 3,80,000 பேர் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும். அதற்காக அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது 7.5% உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து அது சட்டம் இயற்றப்பட்டு அதன் மூலமா இன்றைக்கு 2818 அரசு பள்ளியில் படித்த ஏழை மாணவர்கள் மருத்துவ கல்வி படிச்சிட்டு இருக்கிறாங்க. இது அண்ணா திமுக சாதனை. இப்படி ஒரு சாதனையாவது திமுக ஆட்சியில பார்க்க முடியுமா? சொல்லுங்க, பார்க்க முடியுமா? என்ன ஒரு குடும்பம் பிழைக்க இவ்வளவு பேர் நம்ம அடிமையா இருக்க வேணுமா? சிந்திச்சு பாருங்க. திமுக ஆட்சியில திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து வேற எவரும் கட்சியிலையும் வர முடியாது, உயர்ந்த பதவிக்கு ஆட்சியிலும் வர முடியாது. திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், திரு ஸ்டாலின் திமுகவுடைய கட்சிக்கு தலைவர், திரு உதயநிதி ஸ்டாலின் திமுக இளைஞரணி செயலாளர், திருமதி கனிமொழி மகளிரணி செயலாளர். முடிஞ்சு போச்சு. வேற என்ன பதவி இருக்குது? மூணு தான் முக்கிய பதவி. ஒன்னு கட்சி தலைவர், ஒன்னு இளைஞரணி செயலாளர், ஒரு மகளிர் செயலாளர். மூணு திரு கருணாநிதி குடும்பத்துக்கிட்டே போயிட்டு. அப்புறம் எங்க மற்றவர்களுக்கெல்லாம் பதவி கிடைக்க போகுது? அதே மாதிரி ஆட்சிக்கு வந்தாலும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் முதலமைச்சர் ஆக முடியும் இருக்குது. மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தா வர முடியும். அண்ணா திமுக அப்படி இல்லை. உங்களை போல் இங்க இருந்து படிப்படியா உயர்ந்து உங்கள் முன் பேசுகின்ற வாய்ப்பு அண்ணா திமுக கிடைச்சிருக்குது. திமுக கிடைக்குமா? கிடைக்குங்களா? நான் ஒரு கிளை செயலாளராக இருந்தேன். நான் சிலுவம்பாளையத்தில் கிளை செயலாளராக இருந்தேன். இன்னைக்கு படிப்படியா உயர்ந்து அண்ணா திமுக விசுவாசமா இருந்து மக்களுக்கு சேவை செஞ்சு பல்வேறு பதவிகளை அண்ணா திமுக அடைந்து இன்றைக்கு அண்ணா திமுக பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பை உங்கள் மூலம் கிடைச்சிருக்குது. இன்றைக்கு சாதாரண கிளை செயலாளர் கூட அண்ணா திமுக எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், அமைச்சர் ஆக முடியும், முதலமைச்சர் கூட அண்ணா திமுக ஆக முடியும். ஆனா திமுக ஆகவே முடியாது. திமுக திரு கருணாநிதி குடும்பம் மாதிரி அந்த திமுக இருக்கிற அமைச்சர்கள், அந்த அமைச்சருடைய பையன் தான் எம்எல்ஏ ஆக முடியும், அந்த அமைச்சருடைய பையங்க தான் அமைச்சராக முடியும். இப்படிப்பட்ட வாரிசு அரசியல் தேவையா? சொல்லுங்க, வாரிசு தேவையா? 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இருக்க வேண்டும். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, இன்றைக்கு இந்த பகுதி விவசாய தொழிலாளி ஏழை மக்கள் நிறைந்த பகுதி. அவர்களுக்கு அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் குடிசையிலே வாழ்கின்ற மக்களுக்கு அற்புதமான பல லட்சம் ரூபாயில காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். ஏழைகளுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். வீட்டு மனையே இல்லைன்னா அண்ணா திமுக ஆட்சியில வீட்டு மனை இடம் வாங்கி வீடு கட்டி கொடுக்கப்படும். இது அண்ணா திமுக பிரதான அறிவிப்பா இருக்கும். அதுபோல நம்முடைய தாய்மார்களுக்கு தீபாவளி என்று நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை கொடுக்கப்படும்.